ஏ ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி ஜிஎஸோட இருபத்தெட்டாவது நாள். இதில் வந்து முப்பது கேள்விகள் பார்ப்போம். ஸோ முதல் கேள்வி, உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் அதிகாரம் எது? இந்த மேல்முறையீடு அப்படிங்கிறத நம்ம நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும். அதாவது இந்த நீதிமன்றங்களின் அதிகாரத்தை உண்மை அதிகாரம் அப்படின்னு ஒன்றும், மேல்முறையீட்டு அதிகாரம் அப்படின்னு ஒன்றும் பிரிப்போம். ஆங்கிலத்தில் இதை வந்து உண்மை அதிகாரம் அப்படிங்கிறத ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னும், மேல்முறையீட்டு அதிகாரம் அப்படிங்கிறத அப்ளியேட் ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னும் பிரிக்கிறோம். ஸோ இந்த original jurisdiction and appellate jurisdiction அப்படின்னா என்னென்னா, இப்போது நார்மலாக வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நேரடியாக போய் சுப்ரீம் கோர்ட்டில் நம்மளால் வழக்கு தொடுக்க முடியாது. அதற்குன்னு ஒரு வரையறை இருக்குது இல்லையா? ஸோ அப்போது ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அப்புறம் ஒரு ஹை கோர்ட்டு, அந்த மாதிரி ஒரு வரிசையாக தான் முதல்ல மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு, அது மாதிரி அப்படியே ஒன்று ஒன்றா தான் போகணும். நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் ஒரு தனி மனிதனோட வழக்கு போக முடியாது. அன்லஸ் அதர்வைஸ் அது வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸை வைலேட் பண்ணுறதா இருந்தால் மட்டும் போகலாம். அது ஒரு தனி ஸ்பெஷல் ப்ரொவிஷன் ஃபார் ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு மட்டும் தனியாக ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் இருக்குது. அப்போது எந்த வழக்கெல்லாம் நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம்? இப்போ க தமிழ்நாடு கர்நாடகா நதிநீர் பிரச்சனை, இது மாதிரி மாநிலங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அல்லது வேறு ஏதாவது ஒரு இந்திய அளவில் இந்திய அரசை பற்றி ஒரு மாநிலம் வந்து ஒரு ஒரு கேஸ் ஒன்று கொடுக்குது, அல்லது ஏதாவது இப்போ இப்போ இந்த ஃபண்டு ரிலீஸ் ஆகாத விஷயத்தை பற்றி ஒரு கேஸு அது ரிலேட்டடாக பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்தால் அதை வந்து நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதற்கு பேர் ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன், உண்மை அதிகாரம் அப்படின்னு பேர். அதுவே மேல்முறையீடு, ஹைகோர்ட்டில் கொடுக்கப்பட்ட தீர்ப்பு எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னா மேலும் விளக்கம் வேணும்னு ஹைகோர்ட்டில் கொடுக்கப்பட்ட ஒரு ஒரு சர்டிஃபை பண்ணாங்கன்னா உச்சநீதிமன்றத்திற்கு நம்ம வந்து மேல்முறையீட்டுக்கு போகலாம். அதற்கு பேர் தான் அப்ளியேட் ஜூரிஸ்டிக்ஷன். இப்போ இங்கே அதான் கேள்வி கேட்டிருக்கோம், உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் விதி எது? உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி நூற்றி முப்பத்தி ஆறு. உச்சநீதிமன்றத்தின் சிறப்பு மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் விதி விதி நூற்றி முப்பத்தி ஆறு. தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சட்டம். தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஸோ இதற்கான பதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அதுபோல் தண்ட்வாலா குழு அமைக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? தண்ட்வாலா கமிட்டி எந்த ஆண்டுன்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இயர் வந்து தேடி கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போதைக்கு தண்ட்வாலா குழு அமைக்கப்பட்டதன் நோக்கம் வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் மண்டல அளவிலான வளர்ச்சியை குறித்து ஆய்வு செய்தல். அதாவது நம்ம இந்த ஜோனல்னு சொல்லுவோம்ல, அது ரிலேட்டடாக அந்த லெவலில் வளர்ச்சி ஆய்வு செய்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் தண்ட்வாலா குழு.
சரி, ஓகே. அடுத்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் இடஒதுக்கீடு பற்றி குறிப்பிடும் விதி எது? பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் இடஒதுக்கீடு பற்றி குறிப்பிடும் விதி வந்து டூ ஃபார்ட்டி த்ரீ டி. எடுத்தும்போதே பஞ்சாயத்து ராஜ் அமல்படுத்தும் போதே இடஒதுக்கீடு பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போது பெண்களுக்கு பட்டியல் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு பற்றி எல்லாம் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வரும்போதே இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அப்போ அதை பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு டி. ஊராட்சி ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் எந்த விதத்தில் தேர்வு தேர்வு செய்யப்படுகிறார்கள்? ஊராட்சி ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் எந்த விதத்தில் தேர்வு செய்யப்படுகிறார்கள்? பிரதிநிதிகள் தானே கேட்டிருக்காங்க. இப்போ பிரதிநிதிகள் வந்து ஒன்று is to ஐயாயிரம் மக்கள் தொகை. அதாவது இது ஒரு மாதிரி நம்ம வந்து இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு அப்படிங்கிறத வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஸோ இப்போ இந்த பஞ்சாயத்து ராஜ் அமைப்பில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் வந்து நம்ம வந்து கிராமங்கள், ரூரல் கிராமம் அப்படின்னும், இன்னொரு பக்கம் வந்து அர்பன் அப்படின்னும் பிரிச்சுக்கலாம், நகரம். சரி, இந்த நகரத்தில் கடைசியாக இல்லையா அதை வந்துட்டு நம்ம பேரூராட்சி அப்படின்னு பேர் வைக்கிறோம். பேரூராட்சி அப்படின்னு பேர் இல்லையா. அதுபோல் அதற்கு மேலே வந்து நகராட்சி. நகராட்சி அப்படின்னா முனிசிபாலிட்டி ஆங்கிலத்தில், நகராட்சி அப்படின்னா முனிசிபாலிட்டி. பேரூராட்சி அப்படின்ட்டுனா நம்ம வந்து டவுன்ஷிப் அந்த மாதிரி பேர் வச்சுக்கலாம். அதே வந்து இதுக்கு மேலே இருக்கிறதுக்கு வந்துட்டு முனிசிபல் கார்ப்பரேஷன் அப்படின்னு பேர். முனிசிபல் கார்ப்பரேஷன் மாநகராட்சி அப்படின்னு பேர். நகராட்சி, பேரூராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அப்படின்னு ரெண்டாக பிரிக்க மூணாக பிரிக்கிறோம். பத்தாயிரம் பேர் இருந்தால் பேரூராட்சி, ஒரு லட்சம் பேர் இருந்தால் ஒரு லட்சம் பேர் இருந்தாங்க அப்படின்னா நகராட்சி, பத்து லட்சம் பேர் இருந்தால் மாநகராட்சி. அதே போல் கிராமத்தை மூணாக பிரிக்கிறோம். கடைசியில் வந்து கிராம பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து ஐநூறு பேரில் இருந்து ஆரம்பிக்கிறோம். அதுக்கு மேலே தான் பஞ்சாயத்து யூனியன். இந்த பஞ்சாயத்து யூனியன் அதைத்தான் நம்ம வந்து தமிழில் பஞ்சாயத்து ஒன்றியம் அப்படின்னு சொல்கிறோம். பஞ்சாயத்து ஒன்றியத்திற்கான அளவு என்னது? ஐயாயிரம். அதுபோல் அடுத்தது வந்து மாவட்ட பஞ்சாயத்து, டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து. டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்துக்கான அளவு வந்து ஐம்பதாயிரம். டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்துக்கான அளவு வந்து ஐம்பதாயிரம் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஸோ கிராம பஞ்சாயத், பஞ்சாயத்து யூனியன், அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து, மூணு லேயராக பிரிக்கிறோம். இந்த கிராம பஞ்சாயத்து அப்படிங்கிறதுல தான் நம்ம நம்ம வந்து நீங்கள் கிராமத்தில் இருந்தீங்கன்னா இந்த மெம்பரு, இந்த கிராம பஞ்சாயத்தோட தலைவர்கள், மெம்பரோட தலைவர் பேர் வந்து பிரசிடென்ட்டு, இந்த மாதிரிலாம் பேர் வச்சுருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது மேலே இருக்கிறது தான் ஒன்றியம். ஐயாயிரம் பேருக்கு வந்துட்டு ஒரு ஒன்றியம் வந்து இருக்கும். பஞ்சாயத்து ஒன்றியம் நம்ம வந்து யூனியன் ஆஃபீஸு அப்படின்னு சொல்லி பழக்கப்பட்டிருப்போம். அதுபோல் அதற்கு மேலே வந்துட்டு மாவட்ட பஞ்சாயத்து. இப்போ இங்கே வந்து ஐம்பதாயிரம் பேர் இருந்தால் ஒரு இடத்துல மாவட்ட பஞ்சாயத்து, ஐயாயிரம் பேர் இருந்தால் ஒன்றியம், ஐநூறு பேர் இருந்தால் அது வந்து பஞ்சாயத்து யூனியன். ஸோ இந்த கேட்டகரியில் தான் பிரிக்கிறோம், மூன்று அடுக்கு முறை, த்ரீ டயர் சிஸ்டமில். ஸோ இப்போ இங்கே கேள்வி என்ன கேட்குறோம்? பஞ்சாயத்து ஒன்றியம், ஊராட்சி ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் எந்த விதத்தில் தேர்வு செய்யப்படுகிறார்கள் அப்படின்ட்டுனா one is to five thousand, ஐயாயிரம் மக்களுக்கு ஒரு பிரதிநிதிங்கிற அடிப்படையில் தேர்வு செய்யப்படுறாங்க.
அடுத்து தொண்ணூத்தொன்பதாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினாலு எந்த அம்சத்தை அரசியலமைப்பில் சேர்த்தது? தொண்ணூத்தொன்பதாவது சட்ட திருத்தம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. என்ஜேஏசி அப்படின்னு ஒன்று பற்றி நேற்று கிளாஸில் கூட பார்த்துருப்போம். ஸோ அப்போ இந்த நீதிபதிகள் நியமன சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் வந்து நீதிபதிகள் cases cases of the judges அப்படின்னு படிப்போம். ஸோ அதில் வந்து நம்ம பார்த்துருந்தோம், இந்த மாதிரி ஒரு பிரசிடெண்ட் வந்து ஒரு சிஜிஐ, அதாவது அடுத்த சிஜிஐயை நியமிக்கலாம், அல்லது பிரசிடெண்ட் வந்து இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய சிஜிஐயோட ஒப்பீனியனை கேட்டுட்டு அடுத்த சிஜிஐயோ அல்லது ஒரு உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி யார் அப்படிங்கிறத judge of chief justice of high court அப்படிங்கிறதெல்லாம் யார் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பிரசிடெண்ட்டுக்கு வந்து அறிவுறுத்துறதுக்காக C J I plus senior most judges எல்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க, ஒரு குழு அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதற்கு பேர் அதற்கு பேர் கொலீஜியம் அப்படின்னு பேர் வைக்கிறோம். இந்த கொலீஜியமோட பரிந்துரை அடிப்படையில் தான் பிரசிடெண்ட் வந்து ஜட்ஜஸை நியமிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு அறிவிப்பு கொண்டு வராங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறோம், இந்த கொலீஜியம் முறையை நீக்கிட்டு என்ஜேஏசி அப்படின்னு கொண்டு வரோம், நேஷ்னல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட் கவுன்சில்னு. ஸோ இப்போ இதில் சில உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதில் வந்து சிஜிஐ இருப்பார், அதுபோல் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜஸ் ரெண்டு பேருக்கு மேலே இருப்பாங்க, ரெண்டு சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜஸ் இருப்பாங்க. எமினன்ட் ஜூரிஸ்ட் அப்படின்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. எமினன்ட் ஜூரிஸ்ட் அதாவது நீதித்துறை வல்லுநர் அப்படின்னு. அது இல்லாமல் மினிஸ்டர் ஆஃப் லா, சட்டத்துறை அமைச்சர் வந்து இருப்பார். ஸோ அப்போ மினிஸ்டர் ஆஃப் லா இருக்கிறதுனால இது வந்து லெஜிஸ்லேட்டிவ் கீழே வரும் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்டில் என்ஜேஏசியை நீக்கிட்டோம். ஃபஸ்ட்டு கொண்டு வந்தோம், அதுக்கப்புறம் என்ஜேஏசி நீக்கிட்டோம். நீக்கிட்டு திரும்ப எந்த மெத்தடுக்கு போயிட்டோம் அப்படின்ட்டுனா கொலீஜியம் மெத்தட். அப்போ இன்றைக்கி நம்ம வந்து கொலீஜியம் மெத்தடில் தான் வந்து உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகளை நியமிக்கிறோம். அது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப முக்கியம் அது. சரி, இங்கே வந்து என்ன சொல்கிறோம், தொண்ணூத்தொம்பதாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினாலு எந்த அம்சத்தை அரசியலமைப்பில் சேர்த்ததுன்னு படிக்கிறோம். எந்த அம்சத்தை அரசியலமைப்பில் சேர்த்தது அப்படின்னா என்ஜேஏசி. அடுத்தது ஷியாம் பிரசாத் முகர்ஜி ரூப் ரூர் ரூர்பன் மிஷன் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது? ஷியாம் பிரசாத் முகர்ஜி ரூர்பன் மிஷன் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு வந்து இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினாறு. அதுபோல் ஜனனி சிசு சுரக்ஷா காரியம் காரிய கிராம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்த சிசு சுரக்ஷா அப்படின்னாவே தெரிஞ்சுக்கணும், குழந்தைகளை வந்து நம்ம பாதுகாக்கிறது. ஸோ ஜனனி சிசு சுரக்ஷா காரிய கிராம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று. அடுத்து தமிழ்நாடு மாநில சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு மாநில சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அடுத்த கேள்வி, உஜாவாலா திட்டத்தின் நோக்கம் என்ன? அதாவது நம்ம உஜ்வாலான்னு படிச்சிருப்பீங்க, அந்த உஜ்வாலாவையும் உஜாவாலாவையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. உஜாவாலா வேறு, உஜ்வாலா வேறு, வேறு ரெண்டு வெவ்வேறு திட்டங்கள். சரி, ஓகே. உஜாவாலா திட்டம் வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் கடத்தலை தடுத்தல். அதுபோல் உஜாலான்னு ஒரு திட்டம் படிப்போம். இந்த உஜாலா அப்படிங்கிறது எல்இடி பல்ப் கொடுக்கறது, உஜ்வாலா அப்படிங்கிறது கேஸ் சிலிண்டர் வந்து இலவசமாக கொடுக்கறது.
உஜாவாலா அப்படின்ட்டுனா பெண்கள் மற்றும் குழந்தைகளோட அந்த கடத்தலை வந்து தடுக்கிறது. தமிழ்நாடு மாநிலத்தின் குழந்தை இறப்பு விகிதம் என்ன? தமிழ்நாடு மாநிலத்தின் குழந்தை இறப்பு விகிதம் வந்து ஆயிரம் பேரில் பதினேழு குழந்தைகள் இல்லையா? தமிழ்நாடு மாநிலத்தின் குழந்தை இறப்பு விகிதம் வந்து ஆயிரத்துக்கு பதினேழு குழந்தைகள், ஸ்கூல் புக்கில் உள்ள டேட்டா அடிப்படையில். ஏன்னா அது நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா வேறு டேட்டா வரும், அதனால தான் அதை மென்ஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. தமிழ்நாடு மாநிலத்தின் தாய்மார் இறப்பு வீதம் எவ்வளவு? தாய்மார் இறப்பு வீதம் வந்து ஒரு லட்சத்திற்கு எழுபத்தொன்பது பேர், ஒரு லட்சத்திற்கு எழுபத்தொன்பது பேர். அதாவது இது வந்து நம்ம மேட்டர்னிட்டி அப்படின்னு படிப்போம், மேட்டன் மேட்டர்னல் மார்ட்டாலிட்டி ரேட் அப்படின்னு படிப்போம். இந்த மேட்டர்னல் மார்ட்டாலிட்டி ரேட், அதனால் இதை சுருக்கி எம்எம்ஆர் அப்படின்னு சொல்லுவோம். சைல்டு மார்ட்டாலிட்டி ரேட்டு, அதுபோல் வந்து பிறந்த குழந்தைகள் வந்து இறந்துடுறது, இது மாதிரி நிறைய அளவீடுகள் நம்ம படிக்கிறோம். அதனால் எந்த அளவுக்கு வந்து அதிகமாக இருக்குது, என்ன காரணத்தினால இறக்குறாங்க, பிரசவத்தின் போது ஒரு வலி ஏற்படும்ல, அந்த வலியை தாங்க முடியாமல் ஊட்டச்சத்து குறைபாடுனால இறந்து போகிறது, அது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு ஒரு காரணம் வந்து அதிகமாக இருக்கா, அது சரி செய்கிறதுக்கு ஏதாவது திட்டம் கொண்டு வரலாமா, அந்த மாதிரியான வேல்யூஸ் எல்லாம் நம்ம இந்த இறப்பு விகிதம் எப்படி இருக்குங்கிறத வச்சு தான் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ அதனால் இது டைரெக்டாக கொஸ்டினாக கேட்பாங்க. குழந்தை இறப்பு வீதம் வந்து அதாவது ஆயிரத்துக்கு பதினேழு குழந்தைகள்னும், மாநிலத்தின் தாய்மார் இறப்பு வீதம் வந்து ஒரு லட்சத்திற்கு எழுபத்தொன்பதுன்னு இருக்குது. படித்து வச்சுக்கணும், ரொம்ப முக்கியமான டேட்டா அதெல்லாம். சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு, சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அதுபோல் அடுத்து தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை பரிந்துரை செய்த குழு, தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை பரிந்துரை செய்த குழு வந்து நீதிபதி முருகேசன் குழு, நீதிபதி முருகேசன் குழு. சுயமரியாதை திருமண சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள், சுயமரியாதை திருமண சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் வந்து ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அடுத்து தேசிய சுதேசி இயக்கத்தின் போது தலைமை காவலர் பதவியை துறந்த விடுதலை போராட்ட வீரர் யார்? சுதேசி இயக்கத்தின் போது தலைமை காவலர் பதவியை துறந்த விடுதலை போராட்ட வீரர் யார் அப்படின்னா அதற்கான பதில் வந்து என்னது? குருநாத ஐயர். குருநாத ஐயர். சூரிய உதயம் என்ற பத்திரிகையை நீலகண்ட பிரம்மச்சாரி எங்கு நடத்தி வந்தார்? அது வந்து பாண்டிச்சேரி. குழந்தை திருமண தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு, டைரக்ட் கொஸ்டின் ப்ராப்பராக படிச்சுக்கணும், இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஆறு. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ இடஒதுக்கீடு கோரி கடலடி தந்தி அனுப்பியவர் யார்? இடஒதுக்கீடு கோரி அந்த கடலடி தந்தி அனுப்பியவர் யார் அப்படின்னா பிட்டி தியாகராயர். அதுபோல் நீல் சிலை அகற்றும் போராட்டம் அறப்போராட்டம் நடைபெற்ற நாள் எது? நீல் சிலை அகற்றும் அறப்போராட்டம் நடைபெற்ற நாள் எது? ஆகஸ்ட் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. நீல் சிலையை ஏன் அகற்றுனாங்க அப்படின்னு ஒரு காரணம் இருக்கும்ல, ஒரு ரீசன் இருக்கும், அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீல் சிலை அகற்று போராட்டம் ஏன் நடந்தது, யார் இந்த நீல் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். அதுபோல் அடுத்து திருப்பூர் குமரன் உயிர் தியாகம் செய்த நாள். திருப்பூர் குமரன் வந்து உயிர் தியாகம் உயிர் தியாகம் செய்த நாள் ஜனவரி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஷாஜகான் ஆட்சி காலத்தில் இந்தியா வந்த பெர்னியர் இந்த not bernier எந்த நாட்டை சார்ந்தவர்? பிரான்ஸ் இல்லையா?
பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். டெல்லி சுல்தானின் ஆட்சியில் திவான் இ அர்ஸ் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது? இராணுவத்துறை. இது இந்த துறைகளெல்லாம் படிக்கணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் படித்து வச்சுக்கணும். இது இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க, கவனம். சுல்தானிடமிருந்து மக்களுக்கு, மக்களிடமிருந்து சுல்தானும் விடைபெற்றனர் என்று கூறியவர் யார்? பதானி. சுல்தானிடமிருந்து மக்களும் மக்களிடமிருந்து சுல்தானும் விடைபெற்றனர் என்று கூறியவர் பதானி. கஜபேட்டை காரா என்று அழைக்கப்பட்ட விஜயநகர அரசர் யார்? கஜபேட்டை காரா என்று அழைக்கப்பட்ட விஜயநகர அரசர் வந்து இரண்டாம் தேவராயர். அடுத்தது கார்பனின் கிராம் அணு நிறை மாஸ் இல்லையா, ஸோ அது வந்து பன்னெண்டு டுவெல் கிராம்ஸ். மலேரியாவின் நோய் காரணி, மலேரியாவை கொடுக்கக்கூடிய அந்த காரணி வந்துட்டு it is plasmodium. இது ஒரு புரோட்டோசோவா வகுப்பை சார்ந்தது. ஒரு ஒளியாண்டு என்பது ஒரு ஒளியாண்டு என்பது nine point four six into ten to the power of fifteen metre. இது தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா, நிறைய படிக்கலாம். அதில் three into ten to the power of eight metre per second அப்படிங்கிறது ஒளியின் வேகம். அதாவது ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் போயிடும். ஸோ இதை நம்ம பிரித்து எழுதுனோம்னா எப்படி எழுதலாம்? த்ரீ ஹண்ட்ரட் அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஜீரோ போட்டுக்கலாம். ஸோ மொத்தம் இங்கே எட்டு ஜீரோ இருக்குது. அது கிலோமீட்டர்னு எழுதுறதுனால நம்ம வந்து இங்கே ஒரு மூணு ஜீரோ போய்டுது, இங்கே ஒரு அஞ்சு ஜீரோ பர் செகண்ட் அப்படின்னு எழுதலாம். ஸோ அப்போ இதோட பொருள் என்ன அப்படின்ட்டுனா, ஒரே ஒரு செகண்டில் மூணு லட்சம் கிலோமீட்டர் மூணு லட்சம் கிலோமீட்டர் வந்து ஒளி வந்து லைட் வந்து கடந்துடும். ஸோ அப்போ இந்த ஒரு செகண்டை மூணு into ten to the power of eight metre by செகண்டுங்கிற ஒரு செகண்டை ஒரு நிமிஷமாக மாற்றுறோம், அறுபது. அந்த ஒரு நிமிஷத்தை ஒரு மணி நேரமாக மாற்றுறோம், மறுபடியும் ஒரு அறுபது. அதை ஒரு நாளாக மாற்றுறோம், ஒரு இருபத்தி நாலு. அதை ஒரு வருஷமாக மாற்றுறோம், முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு. இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு கிடைக்கிற ஆன்சர் தான் இந்த ஒரு ஒளி ஆண்டு. ஸோ அப்போ ஒரு வினாடிக்கு லைட் எவ்வளோ தூரம் போகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அது ஒரு மணி ஒரு மணி நேரம், ஒரு நிமிடம், ஒரு மணி நேரம், ஒரு ஒரு நாள், இருபத்தி நாலு மணி நேரம்னு எல்லாத்தையும் ஸ்ப்ளிட் பண்ணி எவ்வளோ தூரம் பயணிக்கும் அப்படின்னு எடுத்தோம்னா அதற்கு பேர் தான் ஒரு ஒளி ஆண்டு. அதுபோல் அடுத்து சங்க காலத்தில் உப்பு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சங்க காலத்தில் உப்பு வணிகர்கள் வந்து உமணர் என்று அழைக்கப்பட்டனர். உமணர் என்று அழைக்கப்பட்டனர். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறும் நூல் எது? மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறும் நூல் வந்து கொன்றைவேந்தன் ஔவையார். கிமு மூன்றாம் நூற்றாண்டைச் சார்ந்த கிமு மூன்றாம் நூற்றாண்டைச் சார்ந்த டேஷ் கல்வெட்டுகள் அவரது ஆட்சி பகுதியை பகுதிக்கு வெளியே தமிழகத்தில் சேர சோழ பாண்டியர்கள் இருந்ததை குறிப்பிடுகின்றன. கிமு மூன்றாம் நூற்றாண்டைச் சார்ந்த எந்த கல்வெட்டுகள் அவரது ஆட்சி பகுதிக்கு வெளியே தமிழகத்தில் சேர சோழ பாண்டியர்கள் இருந்ததை குறிப்பிடுகின்றன அப்படின்னா அசோகர். இல்லையா? கிமு மூன்றாம் நூற்றாண்டை சார்ந்த அசோகரின் கல்வெட்டுகள் இல்லையா? அசோகர். அதற்கான பதில் வந்து அசோகர் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்கிறோம். சரி, ஓகே டன். அடுத்தது விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டத்தில் அமைந்துள்ள டேஷ் என்ற ஊரை பற்றி தமிழ் காவியமான சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஸோ இதற்கு பதில் வந்து திருத்தங்கல். இல்லையா? இதற்கான பதில் வந்து திருத்தங்கல்.
ஓகே, ஸோ நம்ம இந்த முப்பது கேள்விகளும் ஒரு முறை ரிவைஸ் பண்ணிடலாம், கவனிங்க. ஸோ நீதிமன்றத்தின் சிறப்பு மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் விதி எது? நீதிமன்றத்தின் சிறப்பு மேல்முறையீடு பற்றி குறிப்பிடும் விதி எது? நூற்றி முப்பத்தி ஆறு. தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. தண்ட்வாலா குழு அமைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன அப்படின்னா உள்ளாட்சி அமைப்புகளில் மண்டல அளவிலான வளர்ச்சி குறித்து ஆய்வு செய்தல். அதுபோல் அடுத்து பஞ்சாயத்து ராஜ் அமைப்பின் இடஒதுக்கீடு பற்றி குறிப்பிடும் விதி எது அப்படின்னா விதி இரநூத்தி நாற்பத்தி மூணு டி. ஊராட்சி ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் எந்த விதத்தில் தேர்வு செய்யப்படுகிறார்கள் அப்படின்னா ஐயாயிரம் மக்களுக்கு ஒரு பிரதிநிதி, ஐயாயிரம் மக்களுக்கு ஒரு பிரதிநிதி. தொண்ணூத்தொன்பதாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பதினாலு எந்த அம்சத்தை அரசியலமைப்பில் சேர்த்தது அப்படின்னா என்ஜேஏசி. ஷியாம் பிரசாத் முகர்ஜி ரூபன் மிஷன் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினாறு. ஜனனி சிசு சுரக்ஷ காரிய கிராம் திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா இரண்டாயிரத்தி பதினொன்று. தமிழ்நாடு மாநில சமூக நல வாரியம் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. உஜாவாலா திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா பெண்கள் மற்றும் குழந்தைகள் கடத்தலை தடுத்தல். தமிழ்நாடு மாநிலத்தின் குழந்தை இறப்பு விகிதம் எவ்வளவு அப்படின்னா ஆயிரத்துக்கு பதினேழு பேர். தமிழ்நாடு மாநிலத்தின் தாய்மார் இறப்பு வீதம் எவ்வளவு அப்படின்னா ஒரு லட்சத்திற்கு எழுபத்தொன்பது பேர். சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கையை பரிந்துரை செய்த குழு எது அப்படின்ட்டுனா நீதிபதி முருகேசன் குழு. அதுபோல் சுயமரியாதை திருமண சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? ஜனவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு எது? உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. தேசிய சுதேசி இயக்கத்தின் அதாவது சுதேசி இயக்கத்தின் போது தலைமை காவலர் பதவியை துறந்த விடுதலை போராட்ட வீரர் யார் அப்படின்னா குருநாத ஐயர். குருநாத ஐயர். சூரிய உதயம் என்ற பத்திரிகையை நீலகண்ட பிரம்மச்சாரி எங்கு நடத்தி வந்தார்? பாண்டிச்சேரி. அதுபோல் குழந்தை திருமண தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? குழந்தை திருமண தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? இரண்டாயிரத்தி ஆறு. குழந்தை திருமண தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறு. வகுப்புவாரி பிரதிநிதித்துவ இடஒதுக்கீட்டை இட இடஒதுக்கீட்டு கோரி கடலடி தந்தி அனுப்பியவர் யார்? வகுப்புவாதி பிரதிநிதித்துவ இடஒதுக்கீட்டை கோரி கடலடி தந்தி அனுப்பியவர் யார் அப்படின்னா பிட்டி தியாகராயர். பிட்டி தியாகராயர். நீல் சிலை அகற்றம் அறப்போராட்டம் நடைபெற்ற நாள் எது? ஆகஸ்ட் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. திருப்பூர் குமரன் உயிர் தியாகம் செய்த நாள் எது? ஜனவரி பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஷாஜகான் ஆட்சி காலத்தில் இந்தியா வந்த பெர்னியர் எந்த நாட்டைச் சார்ந்தவர்? பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். டெல்லி சுல்தானிய ஆட்சியில் திவான் இ அர்ஸ் என்பது எதற்காக உருவாக்கப்பட்டது? இராணுவத்துறை. அதுபோல் சுல்தானிடம் இருந்து மக்களும் மக்களிடமிருந்து சுல்தானும் விடைபெற்றனர் என்று கூறியவர் யார்? பதானி. கஜபேட்டைக்காரா என்று அழைக்கப்பட்ட விஜயநகர அரசர் யார்? இரண்டாம் தேவராயர். இரண்டாம் தேவராயர். கார்பனின் அணு கிராம் அணு நிறை எவ்வளவு? பன்னெண்டு கிராம்.
அதுபோல் மலேரியாவின் நோய் காரணி எது? மலேரியாவின் நோய் காரணி என்ன சொல்கிறோம்? Plasmodium protozoa. ஒரு ஒளியாண்டு என்பது என்ன? Nine point four six into ten to the power of fifteen metre. சங்க காலத்தில் உப்பு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? உமணர்கள். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறும் நூல் எது? கொன்றைவேந்தன் ஔவையார். கிமு மூன்றாம் நூற்றாண்டைச் சார்ந்த அசோகர் கல்வெட்டுகள் அவரது ஆட்சி பகுதிக்கு வெளியே தமிழகத்தில் சேர சோழ பாண்டியர்கள் இருந்ததை குறிப்பிடுகின்றன. அதாவது அசோகரோட கல்வெட்டுகள், அசோகர் ஞாபகம் வச்சுக்கணும். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டத்தில் அமைந்துள்ள டேஷ் என்ற ஊரை பற்றி தமிழ் காவியமான சிலப்பதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னா திருத்தங்கல். ஸோ இன்றைக்கான இந்த முப்பது கேள்விகள் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். தொடர்ந்து படிங்க. இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் உழைப்பை போட்டு நிறைய வந்து இந்த நாளில் நல்ல ப்ரொடக்டிவாக யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து எவ்வளோ உழைப்பு போடுறோமோ அதுதான் வந்து என் ரிசல்ட்டு. ஸோ கவனம், நல்ல வந்து ஒரு அதிகமான ஒரு உழைப்பை வந்து போட்டு இந்த நாளை நல்லா பயன்படுத்தி வச்சுக்கோங்க. Keep supporting us. Thank you. Tata.